இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கா, மூச்சு வாங்குது. சிறுமலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன மலை குன்று மேலே இருக்கிற அமைஞ்சிருக்கிற சிவன் கோயிலுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். கீழே அடிவாரத்துலேருந்து மேலே போகணும். ஒரு ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கிற மாதிரி இடம் இது. நான் உண்மையிலேயே ரொம்ப நல்ல இடம். பார்த்தீங்கன்னா தெரியுது, படி இருக்குது. ஆனால் கொஞ்சம் காலையில் நேரத்தில் வந்துட்டோம்னா கொஞ்சம் சௌகரியமாக ஏறலாம். இந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு ஏறுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இருந்தாலும் பொதுவாக பேசுவாங்க, சிவன் அழைச்சாதான் நம்ம போய் பார்க்க முடியும், நம்மளாக தேடினா போக முடியாது அப்படின்னு. அடிவாரம் வரைக்கும் வந்துட்டு இன்றைக்கி திரும்பி போகிறோன்னு நினச்சோம். நண்பர்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்தலாம் அப்படின்னா இந்தா நடந்துகிட்ருக்கோம். மேலே போய் பார்த்துருவோம். அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் போல இருக்குது. இப்போ மேலே மேல் வலை வரைக்கும் வந்துட்டோம். அங்கே ஒரு ஆள் தெரியுறாங்களா, அங்கே தான் கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடம் பாருங்களேன். இந்த வந்துட்டோம் அநேகமாக சிவனை பார்த்துடலாம் இன்னைக்கு. ஆண்டவா, இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம ஒரு மலை உச்சி மேலே இருக்கிறோம். இந்த முருகர் என்ன மாதிரி இடத்துல அமைஞ்சிருக்காருன்னு பாருங்களேன். மேற்க பார்த்து அமைஞ்சிருக்காரு. இது நம்மளுடைய நண்பர்கள். அவர் பார்த்துருக்க திசையும் அதில் இருக்கிற அமைப்பும் பாருங்கள். நமச்சிவாய நமச்சிவாய. இதான் கோயில். இதான் கோயிலுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா. சிவா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இருக்கிற சேஞ்ச் எல்லாம் போட்டு.
இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு மேலே இந்த இடத்துக்கு நான் வாடிப்பட்டி ஒன்றியம் பக்கத்தில் இந்த மலை மேலே எங்கள் அரசு பள்ளி இருக்குது.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? பக்கத்தில். ஓகே.
அந்த அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியர் நான்.
ஓ வணக்கம். சரி,
வணக்கம். இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் பயணம் பண்ணி வந்துட்டு சிரமமாக தெரியும், சிரமந்தான். சிரமமாக இருந்தாலும் அந்த வழிகளை கடந்து இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் இறைவனின் ஆசி பெற்று செல்லும்போது அமைதி, நிம்மதி, சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த சிரமம்னு நினச்சி திரும்பி இருந்தால் திருப்பி மீண்டும் ஒரு முறை இவ்விடம் வந்து சேரும் வரை இவ்வளவு தூரம் போனோம், இவ்வளவு பயணம் பண்ணோம், இறைவனை பார்க்கவில்லையே, அந்த எண்ணங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். சொல்லும்போதே மிக மிக அருகாமையில் தான், மிக மிக பக்கம்தான் சொன்ன வார்த்தையே உங்களை உத்வேகமாக கொண்டு வந்து இந்த இடத்தில் சேர்த்துவிடும். நல்ல இடத்துக்கு வந்தீர்கள், நலம் பெறுவீர்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thank you.
இந்த சாமி பார்த்துட்டோம். இப்போ திரும்பி கீழே போகிறோம். மேலே ஏறி வரும்போது எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சோ அதே கஷ்டம் தான் கீழே போகும்போதும் இருக்க போகுது. பத்து நிமிஷத்தில் போயிடலாம், பதினாலு ப பதினஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். நாங்கள் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஏன்னா இறைவன் கூட்டிகிட்டு போயிடுவார்.
ஏறுறது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னா இறங்குறது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இந்த பாருங்கள் எவ்வளோ குறுகலான பாதைன்னு. இந்தா குறுகலான பாதைக்கு அந்த பக்கம் இவ்வளோ பெரிய டீலாக இருக்குது. இதை தாண்டி தான் நம்ம போகணும். கா கீழே இறங்குனா கால் கால் நெஞ்சு வரைக்கும் கீழே மேலே வருது. அவ்வளோ உயரம் உயரமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக போயிட்டு வர வேண்டிய கோயில் தான். விளையாட்டுத்தனமெல்லாம் இல்லாமல் போய் பார்த்துட்டு வர வேண்டிய ஒரு நல்ல கோயில். மேலே சிவனும் முருகனும் இருக்காங்க. முருகன் மேற்கு பார்த்தும் சிவனும் மேற்கு பார்த்துருக்காரு. டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு அருமையான இடமும், ட்ரெக்கிங்கும் போன மாதிரி இருக்கும், ஒரு அருமையான சிவனை பார்த்த மாதிரியும் இருக்கும். உண்மையிலே சிவன் நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க முடியும், அவரை பார்க்க முடியும் அப்படிங்கிறது உண்மைதான்.